ஓம் சாந்தி. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, நீங்கள் பூமியின் வாழும் நட்சத்திரங்கள் ஆவீர்கள். நீங்கள் முழு உலகிற்கும் ஒளியை கொடுக்க வேண்டும். கேள்வி: எவ்வாறு சிவபாபா குழந்தைகளாகிய உங்களுடைய சரீரத்தை தூய்மையாக்குகிறார்? பதில்: அவர் உங்களுக்கு தாய் பிரம்மாவின் மூலமாக ஞான பழத்தை கொடுத்து உங்களுடைய சரீரத்தை தூய்மையாக்குகிறார். இதனாலேயே அவருக்கான புகழில் பாடப்படுகிறது. நீங்களே தாயும் நீங்களே தந்தையும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது தாய் பிரம்மாவின் மூலம் இந்த ஞான பழத்தை பருகுவதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு தூய்மையாகுகிறீர்கள். தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. ஆத்மாவை தூய்மையாக்குவதற்கு தொடர்ந்தும் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை செய்யுங்கள். மன்மனாபவா என்ற சமிச்சையை கொடுங்கள். யோக சக்தியினால் தூய்மையாகி ஒரு பிரகாசிக்கின்ற நட்சத்திரம் ஆகுங்கள். இந்த எல்லையற்ற ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகத்தை மிக நன்றாக புரிந்து கொண்டு ஒரு சுயதர்சன சக்கரதாரி ஆகுங்கள். மனிதர்களுக்கு ஞான தைலத்தை கொடுத்து அவர்களை அறியாமை எனும் காரிருளில் இருந்து அகற்றுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் குழந்தையாகவும் அதிபதியாகவும் இருக்கின்ற விழிப்புணர்வுடன் பொக்கிசங்கள் அனைத்தையும் உங்களுக்குரியவை ஆக்குகின்ற ஒரு சுய ராஜ்ய அதிகாரி ஆகுவீர்களாக. ஸ்லோகம்: இறைவனின் அன்பெனும் ஊஞ்சலில் பறக்கும் ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற களிப்பானது உங்களின் அதிமேன்மையான பாக்கியமாகும். உங்களின் அதிமேன்மையான பாக்கியமாகும். ஓம் சாந்தி.